இயக்குனர் Mari Selvaraj இயக்கத்தில் உருவான வாழை திரைப்படம் இன்று திரையரங்கில் அதிரடியாக வெளியாகியுள்ளது. இந்த படத்தோட விமர்சனத்துக்குள்ளே நம்ம போகலாம். தூத்துக்குடியைச் சேர்ந்த புளியங்குளத்தில் தன் அம்மா மற்றும் அக்காவுடன் வசித்து வருகிறான் சிறுவன் சிவநந்தன். படிப்பில் கெட்டிக்காரன். என்ன சேட்டை செஞ்சாலும் ஊரெல்லாம் சுற்றினாலும் பள்ளியில் அவன்தான் முதல் மாணவன். ஆனால் வறுமையான நிலை, வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் அவன் குடும்பம் படும் கஷ்டத்திற்கு அம்மா வற்புறுத்தலில் வேறு வழி இல்லாமல் வாழை சுமக்க அவர்களுடன் அவனை அழைத்து செல்கிறார்கள். இருபது கிலோ எடையுள்ள வாழைத்தாரை சிறுவன் சுமப்பது, அவன் உடல் வலியால் சுமக்க முடியாமல் அழுவது, இப்படி வாழ்க்கை வாழ்பவர்களின் பாரத்தை இந்த படத்தில் காட்டப்பட்டுள்ளது. வாழைத்தார் சுமப்பதிலிருந்து ஒரு நாள் லீவு கிடைத்தாலும் பெரிய விடுதலையே கிடைத்த சந்தோஷம் இந்த சிறுவனுக்கு. ஒரு பக்கம் சிவநந்தனின் ஏழ்மையான கவலையில் வாழைத்தார் பணியும், மறுபுறம் பள்ளியில் படிக்க ஆசையும், அடுத்ததாக பள்ளியில் அவனை கவர்ந்த ஆசிரியர் பூங்கொடி Nikhila Vimal, அவர் பெயரை நோட்டில் எழுதி வைப்பதும், அவர் வகுப்பை கடக்கும் போதெல்லாம் கதாநாயகியை பார்ப்பது போல் வியப்பாகிறான். அவன் நெருங்கிய நண்பன் சேகருடன் பூங்கொடியை ரசித்து பார்ப்பது, பாடல் பாடுவது, இப்படியே நமக்கு சிறு வயது வாழ்க்கையில் பள்ளி ஆசிரியரை ஞாபகப்படுத்தும் அளவிற்கு இந்த படம் இயக்கப்பட்டுள்ளது. அதே ஊரில் வாழைத்தார் சுமக்க செல்லும் கனி கலையரசனும் சம்பளம் உயர்வை கேட்டு தன் ஆட்களை திரட்டுகிறார். ஒரு கட்டத்தில் வேறு வழி இல்லாமல் முதலாளி ஒப்புக்கொள்கிறாரு. இந்த உயர்வை காரணம் காட்டி முதலாளி இவங்களை ஏதாவது பழி வாங்கணும்னு சொல்லிட்டு பெரிய ஆபத்தான வேலையை இந்த முதலாளி இவங்க மேலே சுமந்துட்டார். அது என்ன ஆபத்து? வாழைத்தார் சுமப்பதிலிருந்து சிவனேந்தன் தப்பித்தானா என்ற கதையாக உருவாகின்றது இந்த வாழை. அழகான சிறார் பருவம் ஏழ்மையால் இப்படியெல்லாம் தன் கனவு எல்லாம் எப்படி சிதறுகின்றது என்ற உண்மை சம்பவத்தால் இந்த வாழை உருவாக்கப்பட்டுள்ளது. தன் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறார் Mari Selvaraj. அழகான சுவையான வாழைப்பழத்திற்கு பின் அதற்காக உழைப்பவர்கள் என்னவெல்லாம் பாடுபடுகிறார்கள் என்று பார்க்கும்போது உணர்ச்சி பெருகின்றது. பசிக்கும் பஞ்சத்திற்கு முன் என்ன நடந்தாலும் அவையெல்லாம் நம் கண்ணுக்கே தெரியாது. அப்படி ஒரு காட்சி இந்த படத்தில் இருக்கின்றது. இந்த படத்தில் மிக சிறந்த காட்சியும் நம் மனதை உடைக்கும் காட்சியும் அதுதான். கருப்பு வெள்ளை என்ற துவங்கும் திரைப்படத்தில் இறுதியில் நம்மை உலுக்கும் காட்சியாக தெரிகின்றது. நம்மை சோகப்படுத்தும் காட்சியில் சிரிக்க வைக்கிறார் Mari Selvaraj. முக்கியமாக சிவனேந்தனும் சேகரும் வாழைத்தார் சுமப்பதில் இருந்து பல பொய் சொல்லி தப்பிக்க நினைக்கிறாங்க. ரஜினி ரசிகரான சிவனேந்தன் தன் காலில் வந்து முள்ளை வச்சு குத்திட்டு ரத்தம் வர வைக்கிறான். டேய் சேகரு, நீயும் குத்திக்கோடா, இதை காமிச்சு தார் சுமப்பதிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு.
கமல் ர கமல் ரசிகரான சேகர், நான் கமல் ரசிகன், குத்தாமலே ரத்தம் வந்த மாதிரி நடிப்பேன்டா போடா பைத்தியக்கார பயலே அப்படி சொல்லிட்டு ரத்தம் வந்த மாதிரி ஒரு இலையை எடுத்து பூசிட்டு போயிட்டார். அங்கே பொய் சொல்லி மாட்டிக்கிறான் சேகர். உண்மையான ரத்தம் வந்த சிவனேந்தன் தப்பிக்கிறான். படத்தின் பக்கபலமாக அமைகின்றது இரண்டாம் பாதி. படத்தின் பக்கம் பலமாக அமைந்திருக்கின்றது இரண்டாம் பாதி. யாருமே எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸ் வச்சிருக்கிறார் மாரி செல்வராஜ். கிளைமேக்ஸ் காட்சியில் கலங்காத கண்கள் இல்லை. சிறுவர்கள் பொன்வேலும் ராகுலும் சிறப்பாக நடிச்சுக்கிறாங்க. படத்தில் ஹீரோவான பொன்வேல் தான் சொல்லலாம். சிறு வயதில் பெரும் பார் பாரத்தை வந்து சுமைக்கிறாரு பொன்வேலு. அழகான அன்பான கிராமத்து டீச்சராக சிறப்பாக நடிச்சுக்கிறார் நிகிலா விமல். கலையரசன், திவ்யா, துரைசாமி அவங்க நடிப்பு கொடுத்த கதாபாத்திரத்தில் அருமையாக நடிச்சுக்கிறாங்க. படத்தின் பெரிய பலமே தேனி ஈஸ்வரியரின் ஒளிப்பதிவு தான். கிராமம், வாழைத்தோட்டங்கள் அவ்வளவு அழகாக காட்டியிருக்கிறார் சந்தோஷ் நாராயணன் இசையில். இதுவே இந்த படத்தின் முக்கியமாக ஒரு பலம் சொல்லலாம். ஓகே நண்பர்களே, இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாமா கேட்டால், கிராமத்து வாழ்க்கையில் தன் மா மாரி செல்வராஜ் தன்னோட வாழ்க்கையில் வந்து இப்படிலாம் கஷ்டப்பட்டேன், இந்த மாதிரிலாம் இருந்தேன் அப்படி சொல்லிட்டு அவர் வாழ்க்கையில் உள்ளதை வந்து அப்படியே வந்து இதில் வந்து சொல்லியிருக்கேன்னு சொல்கிறாரு. இது எல்லாம் வந்து நம்ம சின்ன வயசில் எல்லாருமே வந்து அனுபவப்பட்ட ஒரு சிறப்பானே தான். இவர் வந்து ஒரு ஜாதி மதமாக இந்த மாதிரி எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லும்போது தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எல்லாருமே இப்படி தான் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு காமிக்கையில் அது வேறு மாதிரி இருந்திருக்கும். எல்லாத்துக்கும் ரொம்பவும் பிடிக்கவும் போய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.